அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபல்லம் மின் ரப்பிக்கும் ஃபஇதா அஃபல்தும் மின் அர்ஃப் அரஃபாத்தின் ஃபத்குருல்லாஹ இந்தல் இந்தல் மஷ்அர் மஷ்அரில் ஹராம் வத்குருஹு கமா ஹதாக்கும் வஇன் குன்தும் மின் கப்லிஹி லமினல் ضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذك كذكركم آباء آباءهم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى. واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. صدق الله العظيم. இதோட தமிழ் மீனிங், ஹஜ்ஜி பயணத்தின் போது நீங்கள் தொழில் செய்து உங்கள் இறைவனுடைய அருளை கொண்டு கிடைக்கும் லாபத்தை தேடிக்கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது. ஹஜ்ஜுக்கு சென்ற நீங்கள் அரஃபாவிலிருந்து திரும்பினால் மஷ்அருல் ஹராம் என்னும் இடத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இதற்கு முன் வழி தவறியவர்களாக இருந்த பொழுதும் உங்களுக்கு அவன் நேரான வழியை அறிவித்ததற்காக மேலும் அவனை திக்ரு செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். பின்னர் மனிதர்கள் திரும்புகின்ற முஸ்தலிஃபா என்னும் இடத்திலிருந்து நீங்களும் மினாவுக்கு திரும்பிவிடுங்கள். மேலும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மகா கருணையாளனாவான். பேஷக் அல்லாஹ்.
ஹஜ்ஜுக்கு சென்ற நீங்கள் உங்கள் ஹஜ்ஜின் கடமைகளை நிறைவேற்றி விட்டால், நீங்கள் இஸ்லாமிற்கு முன் உங்கள் மூதாதையர்களின் பெயர்களை சப்தமிட்டு பெருமையாக நினைவு கூர்ந்து கூறி வந்ததைப் போல் அல்லது அதைவிட அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்து உங்களுக்கு வேண்டியவற்றை அவனிடம் கேட்டு பிரார்த்தனை செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். பிரார்த்தனை எங்கள் பிரார்த்தனையில் எங்கள் இறைவனே, எங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் இம்மையிலும் கொடுத்து விடுவாயாக என்று கோருபவர் கோருபவரும் மனிதர்களில் உண்டு. ஆனால் இவ இவருக்கு மறுமையில் ஒரு பாக்கியமும் இல்லை. நவுதுபில்லாஹி மின்ஹா. மேலும் எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை தருவாயாக, ஆமீன். மறுமையிலும் நன்மை தருவாயாக, ஆமீன். நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக, ஆமீன் என்று கோருபவர்களும் மனிதர்களில் உண்டு. தாங்கள் செய்த நற்செயல்களின் பயனை இம்மையிலும் மறுமையிலும் தாங்கள் செய்த நற்செயல்களின் பயனை இம்மையிலும் மறுமையிலும் அடையும் பாக்கியம் இவர்களுக்குத்தான் உண்டு த உண்டு தவிர சிரமமேற்படாத வண்ணம் இவர்களின் செயல்களைப் பற்றி மறுமையில் அல்லாஹ் வெகு விரைவாக கேள்வி கணக்கெடுப்பான். அவனுக்கு ஒரு சிரமம் அல்ல சிரமம் அல்ல. நம்பிக்கையாளர்களே, துல்ஹஜ் மாதத்தில் குறிப்பிட்ட மூன்று நாட்கள் வரை மினா என்னும் இடத்தில் தாமதித்திருந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஆனால் எவரேனும் இரண்டு நாளில் அவசரப்பட்டு புறப்பட்டு விட்டால் அவர் மீது குற்றம் இல்லை. எவரேனும் மூன்று நாட்களுக்கு பிற்பட்டு புறப்பட்டால் அவர் மீதும் குற்றமில்லை. அவர் இறை அச்சமுடையவராக இருந்து ஹஜ்ஜுடைய காலத்தில் தடுக்கப்பட்டவற்றிலிருந்து விலகி இருந்தால் மட்டும் போதுமானது. ஆகவே நம்பிக்கையாளர்களே, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்விடமே நியாயத்தீர்ப்பு எழும்பி கொண்டு வரப்படுவீர்கள் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.